தமிழகத்திற்கு சேர வேண்டிய தண்ணீரை வழங்க கர்நாடக காங்கிரஸ் அரசை திமுக அரசு வலியுறுத்த வேண்டும் என பாஜக மாநில தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார். பெங்களூரு நகரத்தின் தண்ணீர் பஞ்சத்திற்கு காரணம் கர்நாடக மாநில காங்கிரஸ் அரசு சரியான திட்டமிடல் இன்றி இருந்ததுதான். கர்நாடக மாநில பாஜக ஆட்சியில் இத்தனை ஆண்டுகளில் ஒருமுறை கூட இதுபோன்ற தண்ணீர் பஞ்சம் என்ற செய்தி வந்ததில்லை என்பதிலிருந்து காங்கிரஸ் அரசின் திறனின்மை விளங்கும். இதனை காரணம் காட்டி தமிழகத்திற்கு சேர வேண்டிய தண்ணீரை வழங்காமல் காங்கிரஸ் அரசு மறுப்பதை தனது இண்டி கூட்டணி நலனுக்காக திருடனுக்கு தேள் கொட்டியது போல் அமைதியாக வேடிக்கை பார்க்கிறது திமுக. இண்டி கூட்டணி நலனுக்காக திமுக தமிழகத்தின் உரிமையை விட்டுக் கொடுப்பதை சிறிதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழகத்திற்கு சேர வேண்டிய தண்ணீரை வழங்க கர்நாடக காங்கிரஸ் அரசை திமுக அரசு வலியுறுத்த வேண்டும் என Annamalai தனது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளார்.